சேவிக்கிறது, நமஸ்காரம் பண்றது அப்படின்லாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ. இது எதுவுமே தெரியாம, இது எதுவுமே தெரியாத எவனோ ஒருத்தன் நம்ம சகஜமா பேசுறது என்னன்னா, விழுந்து கும்பிடு, சாமி வந்திருக்கு, புறப்பாடாகி வெளியில வர்றார் சுவாமி, சாமி வந்திருக்கு, விழுந்து கும்பிடு அப்படின்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ. அது விழுந்து கும்பிடுறது அப்படிங்கிற இடத்துலயே அப்படி வந்து அப்படி ரோட்ல அப்படி போயிட்டே இருக்கான், அப்படி சாமி வந்ததை பார்த்தா அப்படியே விழுந்தான், அப்படியே போயிட்டான். இவர் வந்து சரணாகதி பண்ணாரா, இவர் நமஸ்காரம் பண்ணாரா, இவர் சேவிச்சாரா, அந்த சுவாமியோட அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுண்டு இவர் நமஸ்காரம் பண்ணாரா அப்படிங்கிற எந்த விதமான ஆலோசனையுமே இல்லாமல் அந்த கருணைங்கிறது பூர்ணமா அவளுக்கு வரும், பூர்ணமா வரும். எப்படின்னா இதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம். என்ன தெரிஞ்சுக்கணும்? உதாரணம், அழகான உதாரணம். சாயங்கால வேளையில குழந்தை வருது, ஸ்கூல் போயிட்டு வருது, பையெல்லாம் மாட்டின்ட்டு வெயிட்டோ இல்லையோ எல்லாத்தையும் மாட்டின்னு அங்கேருந்து ஓடி வருது, அம்மான்னு ஓடி வருது. ஓடி வந்த குழந்தை தடுக்கி உழுந்துருத்து, டமால்னு விழுந்துருத்துனா உடனே தாயார் வந்து இது வந்து இப்போ நமஸ்காரம் பண்ணிதா, இதை சரணாகதி பண்ணித்தா, இது சேவிச்சுதான்லாம் உட்காந்து ஆலோசனை பண்ணாம விழுந்தா ஓடி போய் தூக்குவாளோ, அது மாதிரி பிரணிபாத பிரசன்னா, இது ஒண்ணுமே பண்ண வேண்டாமா ராட்சசிகளே, பண்ண அபச்சாரத்துக்கு வா என்னெல்லாம் பேசக்கூடாது அத்தனையும் பேசிருக்கியே, டமால்னு விழு, காலில் போய் விழு அப்படின்னா திருஜட்டை. ஏன்னா அலமேஷா பரித்ராத்தும் ராட்சசீர் மகதோ, இவள் தான் காப்பாற்ற முடியும், பெரிய ஆபத்து வந்துட்டு இருக்கு, அந்த ஆபத்திலிருந்து இவளால்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னா திருஜட்டை. என்ன ஆபத்து வருது அப்படின்னா, ஆபத்து ஆக்சுவலி வருதுன்னு இவ சொல்றா, ஆபத்து ஆல்ரெடி இருக்கு மேல. ஏன்னா இவள் சொல்றது எதுன்னா, ராமர் வரார் யுத்தத்துக்கு, என்னெல்லாம் நீங்க பேசினேன்னு தெரிஞ்சு தலைக்கு ஒரு பானம் போட்டு உங்களெல்லாம் துண்டாடிடுவார் ராமர் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு சொல்றாளோ என்னமோ தெரியல. ஆனா ராமர் இதுகளுக்கெல்லாம் பானம் போட மாட்டார், அவர் அவர் ரேஞ்சு வேற. அதனால ராமர் இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டார். ஆனா ஆபத்துங்கிறது எதுன்னா, பின்னாடி ராவணவதம் ஆனப்புறமா, ராவணவதம் ஆனப்புறமா இதே ஹனுமார் தான் சீதை கிட்ட நல்ல செய்தியை சொல்றதுக்காக வர்றார். வந்தா இதே செட் ஆஃப் ராட்சசிகள் தான் சுத்தி உக்காண்டிருக்கு. இந்த ராட்சசிகளை பார்த்து ஹனுமார் கேட்கிறார், அம்மா இவாள்லாம் யார் யார் என்னென்ன பேசினாங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இருக்கேன். ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, யார் யார் எதை எதை பேசினாலோ அவாவாளுக்கு அந்தந்த சம்பாவனை பண்ணிவிடுறேன் அப்படின்னு ஹனுமார் கேட்கிறார். அப்ப சொல்றா சீதை, பாவம் பாவாள் அப்படின்னு அந்த டயத்துல காப்பாத்தணும்னா இப்ப காலில் விழுங்கோ அப்படின்னாவோ, காலில் விழுங்கோ அப்படின்னு அவ சொன்னாங்கிறது பதிவாயிருக்கு. சீதம்மா என்ன சொன்னாங்கிறது பதிவாயிருக்கு. காலில் விழுந்தாலான்னு தெரியல, காலில் விழுந்தாங்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் ஸ்லோகம் இல்லை. ஆனா அவ விழுந்ததாகவும் தெரியல, அது இல்லாமலேயே தான் சொன்னேனே சீத்தம்மாவோட பெரிய மனசுங்கிறது.
பவேத்யத் யதி தத்தத்யம் பவேயம் சரணம் ஹிவஹா. அது உண்மையாக இருந்தால், எது ராமன் அது தெரியும், அது அது அப்படியாக இருந்தால் அந்த ஆபத்து உங்களுக்கு வந்ததுன்னா நீங்க கால்லெல்லாம் விழ வேண்டாம், நான் உங்களுக்கு புகலிடமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றா சீதை. அந்த உருண்டு இருக்கிற சீதை சொல்றா, அந்த அழுது புலம்பின்னு இருக்கிற சீதை சொல்றா, உங்களுக்கு நான் புகலிடமாக இருப்பேன் அப்படிங்கிறா. ஆச்சரியமான இடம் அது அப்படிங்கிற அருமையான கட்டம். இந்த கட்டம் திரிஜடா ஸ்வப்னம்ங்கிறது. இதுலயே ஒரு பட்டாபிஷேகம் வந்துவிடுறது, இதுலயே ஒரு பட்டாபிஷேகம் வந்துவிடுறது. இந்த கட்டத்தோட இப்ப நிறுத்திக்கலாம். ஒரு அந்த இது இது இருக்கா?